அந்த காலத்துல முதல் முதல்ல எலெக்ஷன் வச்சதே ராஜராஜன் தான். இவ்வளவுதானா? திருட்டு செய்தவர், தீய தொழில் செய்பவருக்கு பதவி கிடையாது. இந்த பொது காசை தன் சொந்தத்துக்கு பயன்படுத்தியவருக்கு அடுத்த முறை பதவி கிடையாது. இப்படி எல்லாம் அவர் செஞ்சிருக்கிறார். யார்? 1000 வருஷம் முன்னாடி யோசிக்க. அப்போ அவரது ஆட்சி திறம் எவ்வளவு பெரிதாக இருந்திருக்கிறது. ஒவ்வொன்றையும் பார்க்க ஆச்சரியமா இருக்கு. மது குடிக்கிறவனுக்கு ஆட்சி கிடையாது சார். பெண் நீதிபதிகள் இருந்திருக்காங்க சார் அந்த காலத்துல. ஆமையா, அவங்களுக்கு பெருங்கர நாயகி, தேவர் அம்மை அப்படின்னு பேராம். தேவர் அம்மை. எப்பயாவது வாய்ப்பு இருந்தா சிவாஜி கணேசன் நடித்த raja raja solan படத்தை பாருங்க, வாய்ப்பு இருந்தா. இப்ப நாம அந்த மாதிரி நல்ல கலைஞர்களை எல்லாம் மறந்துட்டோம். இப்ப இங்க இருந்து அங்கன தவிர தான் நடிகர்னு நம்புறோம். பாரதி மேடம் பேசின பிறகு இந்த அணியை பத்தி நம்ம எதிர்த்தே பேச முடியாது. ராஜராஜ சோழனுடைய ஆட்சி திறம், அரசியல் மாட்சி தான் பெரிது என்று இவர்கள் 3 பேரும் சொன்னதுல எந்த தவறும் அல்ல, குறையும் அல்ல. அவருக்கு இருந்த நிறைய அடைமொழிகள், மறு பெயர்கள், பட்ட பெயர்கள் பார்த்தீங்கன்னா தென்ன பராக்கிரமன், கேரளாந்தகன், மும்முடி சோழன், சத்திரிய சிகாமணி, கீர்த்தி பராக்கிரம சோழன். இதெல்லாம் அரசியலில் ஆட்சி தரத்தில் அவர் பெற்ற வெற்றிகளின் அடையாளம். முதல்ல அந்த காலத்துல raja raja solan காலத்துல வாழ்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ சமய ஆச்சாரியார் ஒருத்தர், ஸ்ரீ யமுனாச்சாரியார்னு ஒருத்தர் இருந்திருக்கிறார். அவர் ஸ்ரீ ராமானுஜருக்கு முந்தியவர். அவரு சித்தித்ரயம் அப்படின்னு ஒரு வேதாந்த நூல் எழுதியிருக்கிறார். எழுதும் போது அவர் ஒரு சின்ன குறிப்பு தர்றார். பரபிரம்மம் ஒன்றே, இறைவன் ஒன்றே என்பதற்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, சோழ ராஜனே சாம்ராட் என்பதுதான் எடுத்துக்காட்டு அப்படின்னு அவர் சொல்றார். சோழ ராஜனே சாம்ராட் அப்படின்னு இறைவனை பற்றி பேசும்போது இந்த நூலில எடுத்துக்காட்டாக ராஜராஜ சோழனை அவர் சொல்கிறார். சோழராஜனே சாம்ராட் என்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை பரபிரமம் ஒன்றே என்று ஒரு வைஷ்ணவ சமய ஆச்சாரியார் சொல்கிறார்னா எவ்வளவு பெரிய விஷயம் அது. அவரது ஆட்சி திறம் அதுதானே பெரிது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல அந்த காலத்துல முதல் முதல்ல எலெக்ஷன் வச்சதே ராஜராஜன் தான். இவ்வளவுதானா?
குடவோலை முறை, திருமுழ சீட்டு போடுறது, தகுதியானவர்கள் பங்கேற்கிற ஒரு எலெக்ஷன். கிராம சபைகளை நிர்வாகம் செய்வதற்கு அந்தந்த பகுதியிலிருந்து ஆட்கள், அவர்களுக்கு சில கண்டிஷன். கண்டிஷன் என்ன? முதல் விஷயம், வரி செலுத்துபவனாக இருக்க வேண்டும். வரி செலுத்தாம இருக்கக்கூடாது. ரெண்டாவது, சொந்தமா வீடு வச்சிருக்கணும், சொந்த நிலத்துல, புறம்போக்குல இல்ல. அடுத்தது, வயசு 35ல இருந்து 75க்குள்ள இருக்கணும். இதெல்லாம் அவர் போட்ட கண்டிஷன். மந்திரங்கள் தெரிந்திருக்கணும், கொஞ்சம் வேதம் படிச்சிருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல பெண்களும் அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். எப்போ? 1000 ஆண்டுக்கு முன்னால், ஞாபகம் வச்சுக்கோங்க. திருட்டு செய்தவர், தீய தொழில் செய்பவருக்கு பதவி கிடையாது. இந்த பொது காசை தன் சொந்தத்துக்கு பயன்படுத்தியவருக்கு அடுத்த முறை பதவி கிடையாது. இப்படி எல்லாம் அவர் செஞ்சிருக்கிறார். யார்? 1000 வருஷம் முன்னாடி. யோசிக்க. அப்போ அவரது ஆட்சி திறம் எவ்வளவு பெரிதாக இருந்திருக்கிறது. ஒவ்வொன்றையும் பார்க்க ஆச்சரியமா இருக்கு. மது குடிக்கிறவனுக்கு ஆட்சி கிடையாது. இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு நிறைய வாரியங்கள் இருக்கு. நீர்ப்பாசனத்துக்கு ஒரு வாரியம். நீர்ப்பாசனம்னா என்ன? தண்ணி வருதா, திறந்து விடுறது எப்போ, அடைக்கிறது எப்போ, வேஸ்ட் ஆகாம தண்ணியை பயன்படுத்தணும். நீர்ப்பாசன வாரியம். நெல் கொள்முதல் வாரியம். நெல் வாங்கி அரசாங்கம் வச்சிருந்திருக்கு தானிய கிடங்குல. நெல் கொள்முதலுக்கு வாரியம். சாலைகள் வாரியம், ரோடு போடுறதுக்கு ஒரு வாரியம். 1000 வருஷம் முன்னாடி எவையா நினைச்சிருப்பான் அன்னைக்கு? புஞ்சை நிலத்துக்கு வாரியம், நஞ்சை நிலத்துக்கு வாரியம், எல்லாத்துக்கும் ஒரு வாரியம் வச்சு முறையாக ஆட்சி செலுத்தியவர் ராஜராஜன். இப்ப ஆட்சி சிறப்பு தானே. நடுவு நிலைமைன்றது ரொம்ப முக்கியம் சார். பெண் நீதிபதிகள் இருந்திருக்காங்க சார் அந்த காலத்துல. ஆமையா, அவங்களுக்கு பெருங்கர நாயகி, தேவர் அம்மை அப்படின்னு பேராம். தேவர் அம்மை, பெருங்கர நாயகி, பெண் நீதிபதிகள் இருந்திருக்காங்க. மிக முக்கியமான வழக்குகளை மன்னனே விசாரிப்பார். அரசனுக்கோ அவனது நண்பனோ அல்லது உறவினரோ தவறு செய்தால் அந்த வழக்குகளை மன்னனே விசாரிப்பார். நேரா உட்கார்ந்து விசாரிப்பானா. எல்லாத்துக்கும் மேல குடிமக்கள் எந்த நேரத்திலும் அரசவைக்கு வந்து தங்கள் குறைகளை சொல்லலாம் என்று இருந்த ஒரு மன்னன். இந்த மாதிரி ஒரு மன்னன் ஆட்சி தனையே சிறப்புன்னு அவங்க பாரதி பொன்னியின் செல்வனை தூக்கி வச்சு பேசுறாங்களே, அவங்களுக்கு பொன்னியின் செல்வன் அப்படியே மனப்பாடம். இப்ப கல்கி புத்தகம் காணா போச்சுன்னா இவங்களை பேச சொன்னா பேசிடுவாங்க.
பொன்னியின் செல்வன் பேசுறதுன்னா தரையிலிருந்து ஒரு அடி மேல இருப்பாங்க. தர்மருடைய அந்த சக்கரை தேர் சக்கரம் தரையிலிருந்து ஒரு அடி மேல போகுமாமே, அது மாதிரி பொன்னியின் செல்வன் பேசுறதுன்னா ஒரு அடி உயர்வாங்க, நம்ம ஒரு அடி கீழே போயிடுவோம். படிச்சா தானே. அவ்வளவு அருமையா அதை சொன்னாங்க. ரெண்டாவது, இவங்க இன்னும் ஒன்னு ரெண்டு மட்டும் சொல்லிடுறாங்க. ஆட்சி செலுத்துவதில் ஒரு நடுவு நிலைமை இருந்தது. ஏன்னா தன் மகனையே தேர்காலில் இட்ட அந்த ஒரு மன்னன் பரம்பரை இல்லையா அது, அதனால எல்லாத்துலயும் நடுநிலைமை இருந்தது இந்த சோழ சாம்ராஜ்யத்துல. அதுக்கு மேல இந்த தேவார பண் அந்த பாடல்களை எல்லாம் போய் சிதம்பரத்துல எடுத்துட்டு வந்தாங்கல்ல, அது ஒரு நல்ல கதை. பாரதி கூட சொன்னாங்க. இப்ப நம்பியாண்டார் நம்பி அங்க பொல்லா பிள்ளையாரை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். அதுல என்ன வேடிக்கைன்னா, அவர் என்ன நைவேத்தியம் பண்ணாலும் அந்த பிள்ளையார் சாப்பிட்டுருவாராம். இந்த காலத்துல பிள்ளையார் அப்படி நினைச்சாருன்னா நம்ம பண்ணவே மாட்டோமே, அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதை கேள்விப்பட்டு அப்ப கூட இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இங்க பாருங்க, அவரை நாங்க இங்க கூட்டு வரோம், நீ ஏன் அங்க போற? யார் யார்? இங்கிருந்து மாலத்தீவுகள் வரை வென்றவன், இந்த பக்கம் ஆந்திராவின் எல்லையை தாண்டி வென்றவன், இந்த பக்கம் மைசூரை தாண்டி வென்றவன், கோலார் தங்கவயல் தாண்டி போனவன், எல்லா மன்னர்களையும் இந்தி தமிழகத்திலே வென்று முடித்த ஒரு மன்னன் ஒரு துறவியை பார்ப்பதற்கு தானே போகிறான் என்றால் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் இறங்கி வந்தான் இல்லையா? சிவபெருமானின் அடியவர் என்பதால் நேர போறாரு, சும்மா போகல, பொல்லா பிள்ளையாருக்கு நைவேத்தியத்தோட போறாரு. போய் சொல்கிறார், நம்பியாண்டார் நம்பி அவர்களே வணக்கம், நீங்க கொடுக்கறது எல்லாமே பிள்ளையார் சாப்பிடுவாராமே, நானும் ஒரு சிவபக்தன், நானும் கொண்டு வந்திருக்கிறேன், இதையெல்லாம் அவருக்கு கொடுங்கள். கொடுக்கிறார். விநாயகர் வாங்கிக்கிறாரு. இறைவனின் அருள் இல்லாத ஒருவன் கொடுப்பதை விநாயகர் வாங்கியிருப்பார் ஐயா? கொடுத்தோடனே வாங்கிட்டார் ஐயா. அப்புறம் தான் அவன் கேள்வி கேட்கிறான். இப்போ ஒரு கேள்வி என்ன, முதல்ல சாப்பாடு போட்டாச்சு இல்ல, இப்ப விநாயகர்கிட்ட கேளுங்க, இதெல்லாம் எங்க இருக்கு? இரவெல்லாம் என்னை தூங்க விடாமல் ஒரு தேவார பண் கேட்டேனே, அது என்னை பாடாய்படுத்தியது. எது அந்த பண்? எங்கே இருக்கிறது மீதம்? அப்பதான் ஒரு டிராமா பண்றாங்க. மூவரும் வர வேண்டும், மூவரின் கைரேகை இந்த பூட்டில் இருக்கிறது. தீட்சிதர்கள் சொல்றாங்க. அடுத்த நாள் ரெடி பண்ணி மூன்று திருவிக்கிரகங்களையும் கொண்டாந்து நிறுத்தி மூவரும் வந்தாகிவிட்டது, எடுங்க பூட்டை திறந்தா உள்ள புற்று, கரையான் புற்று வச்சிருக்கியா, அது மேல ஒரு வகையான திரவத்தை ஊற்றினார்கள். அது விலக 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 கொஞ்சம் சுவடிகள் மட்டும் மீதம் இருந்தது. நொந்து போனான் மன்னன், இதற்காய் இத்தனை சிரமம்.
இறைவனின் திருப்புகழை பாடுகிற அத்தனையும் கரையானுக்கு இரையாகிவிட்டதே அழுதான். இந்த நேரத்திலே ஒரு அசரீரி கேட்டதாம், எத்தனை தேவையோ அத்தனையும் கொடுத்திருக்கிறோம், மகிழ்ச்சி அடை, நீ கோபப்படாதே, வருத்தப்படாதே. அன்றைக்கு இருந்தது 796 திருப்பதிகங்கள், 796. அது தூக்கிட்டு வந்தாங்க இல்லையா? அதை தினமும் பாடுவதற்கு ஆட்கள் பிடாரர்களை ஏற்பாடு செய்தானே. இந்த மன்னனின் அரசியல் மாட்சிதானே சிறந்தது அப்படின்னு இவங்க சொல்றதுல ஒரு மகிழ்ச்சி, உண்மை இருக்கிறது. ஒரு விஷயம் பாரதி சொன்னாங்க, செங்கோல் சரியாக இருந்தால் தான் கலைகள் வளரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. செங்கோல் எங்கே சரியாக இருக்கிறதோ அங்கேதான் கலைகள் வளரும். ஆனால் செங்கோல் நம்ம உலக வரலாற்றுல அலெக்சாண்டர் கூட தான் பயங்கரமா ஊரெல்லாம் பிடிச்சான். கடைசியில என்ன ஆனா வெறுமையாக திரும்பி போனான். ஆனால் ராஜராஜனோ 1000 ஆண்டுகள் கடந்த பிறகும் தலை நிமிர்ந்து வாழ்கிறான் என்றால் அவன் செங்கோல் வேறு எதையோ யோசித்தது. நான் சினிமாவுக்காக சொல்லல, எப்பயாவது வாய்ப்பு இருந்தால் சிவாஜி கணேசன் நடித்த ராஜராஜ சோழன் படத்தை பாருங்க, வாய்ப்பு இருந்தா. இப்ப நாம அந்த மாதிரி நல்ல கலைஞர்களையெல்லாம் மறந்துட்டோம். இப்ப இங்க இருந்து அங்கன தவிரவனை தான் நடிகர்னு நம்புறோம். சட்டையை கிழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க, பாவம் போல இருக்கு அவங்கள பாக்குறதுக்கு. இந்த நடிகர்களை எல்லாம் விட்டுட்டு நல்ல நடிகர்கள், அதுல முதல் காட்சியை பாருங்க, அதை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒருத்தர் சிற்பி சிற்பத்தை செதுக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு வெத்தலை கொடுக்கறதுக்கு ஒரு ஆளு, அதையுமே அரசாங்கம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறான். ஏன்னா சிற்பம் செதுக்கிறவனுக்கு ஒரு சின்ன தடை கூட இருக்கக்கூடாதுன்னு ஒரு சின்ன பையன் வெத்தலையை மடிச்சு கொடுப்பான். அது ஏதோ ஒரு சத்தம் கேட்கும், ஒரு ஊர்வலம் போகும், அவன் விட்டுட்டு ஓடி போயிடுவான். இப்போ இவர் இந்த பக்கம் திரும்பாம இந்த வேலையை பார்த்துக்கிட்டே அது வெத்தலை செல்வத்தை கூடுன்னு கேட்பாரு. மன்னன் மடிச்சு கொடுப்பாயா. அது மடிச்சு கொடுத்த பிறகு அவரு அதை எச்சில் துப்பணும்ல, மூஞ்ச திருப்பாமல அந்த படிக்கத்தை எடு அப்படின்வாரு. ராஜராஜ சோழன் அப்படி அப்படி கை மட்டும் நீளும், அந்த தங்க காப்போட அப்படி நீளுவான். அவர் துப்புன பிறகு மன்னா நீரா என் எச்சில் படிக்கத்தை சுமப்பது. இடத்துல சிவாஜி கணேசன் ஒரு வரி சொல்வாரு, காக்கையும் பறவையும் எச்சம் போடுகிற ஒரு கல்லை கைகூப்பி தொழுகிற சிலையாக்கிறீரே, நீர்தானையா பெரியவர், நான் சாதாரண மன்னன். இந்த இடத்துல சிவாஜி கணேசன் சொன்னது என்னால் மறக்கவே முடியாது. எனக்கு பின் என் மன்னன், என் மகன் ராஜேந்திர சோழன் வந்து என்னை விட சிறப்பாக ஆட்சி செய்தால் ஒருவேளை வரலாற்று ஆசிரியர்கள் ராஜராஜனை விட ராஜேந்திர சோழன் பெரியவன் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் நீர் வடிக்கிறீரே இந்த சிற்பம், இது காலம் கடந்து வாழும் ஐயா, காலம் கடந்து வாழும்.
செங்கோலுக்கு எல்லை இருக்கிறது, ஆனால் உம்முடைய கலைக்கு எல்லை இல்லை. நாங்கள் ஒரு நிலைக்குள் கட்டுப்பட்டவர்கள், நீர் எல்லையில்லாத பெரும் புகழ் பெற்றவர் என்று அன்றைக்கு ராஜராஜன் சொன்னதாக இந்த திரைப்படத்தில் வருகிற வசனம் இருக்கிறதே, என்னை பொறுத்தவரை அதுதான் உண்மை. ஆட்சியிலே எத்தனை உயர்வு இருந்தாலும் அதில் இங்கும் அங்கும் குறைகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. குறையில்லாத உடம்பு இல்லாத மாதிரி குறையில்லாத ஒரு ஆட்சி எங்கேயும் இருந்ததில்லை. ஆனால் இந்த கலை இருக்கிறதே, உலகம் வியக்கிற கலை, இன்னும் ஒரு 1000 ஆண்டு வாழப்போகிற கலை, அவனது அத்தனை கலையும், நடன கலையின் ஒவ்வொரு அங்கத்தையும் ஒவ்வொரு கரணத்தையும் ஒவ்வொரு அசைவையும் இங்கே பதிச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அத்தனையும் சிற்பமாக்கி ஓவியமாக்கி தந்திருக்கிற Raja raja solan வளர்த்த அத்தனை அருங்கலைகளும் அவன் புகழ் பேசிக் கொண்டிருக்கும், பாடிக்கொண்டிருக்கும். மூன்று தமிழும் ராஜராஜ சோழனை எல்லா நாளும் புகழும் என்பதால் அவன் பெரும் புகழுக்கு காரணம் அவன் வளர்த்த அருங்கலைகளே. ஆட்சியில் இருந்ததால் தான் கலை வளர்த்தான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆட்சியில் இருந்த எல்லாரும் கலையை மட்டுமா வளர்த்திருக்கிறார்? கலையை வளர்த்தா இருக்கிறார்கள். மேலும் மேலும் ஆட்சியை பெருக்கிறதை எல்லா காலத்திலும் யோசித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மாமன்னன் தான் கலை வளர்த்தான், வாழ்கிறான், நீடூழி வாழ்வான். அவன் திருப்பாதங்களை சரணடைந்து பணிவோம், இந்த திருக்கோவிலை வணங்குவோம், வாழ்வில் உயர்வு பெறுவோம் என்று சொல்லி சதய விழா குழுவினருக்கு நன்றியை சொல்லி பெரும்புகழுக்கு காரணம் அருங்கலை வளர்ச்சியே என்று சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.